ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது கங்குவா ட்ரெய்லர் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். கங்குவா படத்தோட ட்ரெய்லர் விட்டு கொஞ்ச நேரத்துலேயே ட்ரெண்டிங்கில் நம்பர் ஒன் இடத்துல இருக்குங்க. அதாவது தமிழ் சினிமாவிலேயே சூர்யாவுக்கு மிக முக்கியமான படமாக இது இருக்குங்க. எப்படி தெலுங்கு சினிமாவில் பாகுபலியும் ட்ரிபிள் ஆரும் ஒரு முக்கியமான இடத்த பிடிச்சதோ, அதேமாரி தமிழ் சினிமாவில் கங்குவான்ற படம் தவிர்க்க முடியாத படமாக இருக்குங்க. கங்குவா படம் சூர்யா சாருக்கு ஒரு திருப்பு முனையான படமாக இருக்குங்க. கங்குவா படத்தோட ட்ரெய்லர் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கங்குவா படத்தோட ட்ரெய்லர் பார்க்கும்போது ஒரு பண்டைய காலத்து கதையை தழுவுன படமாக தாங்க இருக்குது. கங்குவா படத்துக்காக ரெண்டு வருஷம் சூர்யா சார் ரொம்ப கடுமையாக உழைச்சிருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்காக அவர் போட்டிருக்க மேக்கப்பு, ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கே பயங்கரமாக இருக்குது. அந்த அளவுக்கு மேக்கப் போட்டிருக்காங்க. இந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட்டான ரோல் கொடுத்த சிறுத்தை சிவா அவர்களுக்கு நன்றி. அதேமாரி சூர்யா அவர்களும் வில்லன் அவர்களும் பேசுகிற தமிழ் மொழி, பண்டைய காலத்து தமிழ் மொழி ஒரு டிஃப்ரெண்ட்டான அனுபவத்தை ஏற்படுத்தும். நம்ம ரசிகர்கள் வந்து தேட்டரில் உட்காந்து பார்க்கும்போது இது ஒரு புதுவிதமான அனுபவமாக இருக்கும். அதேமாரி ட்ரெய்லரில் வர சண்டை காட்சியெலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பயங்கரமாக இருக்குங்க. கத்தியால் தொண்டையில் குத்தி அப்படியே தள்ளிக்கினே போகிற மாதிரி வருது. இது படத்தில் வருமா என்னன்னு தெரில, ட்ரெய்லருக்காக வச்சுருக்காங்களான்னு தெரில, பொறுத்திருந்து தாங்க பார்க்கணும். அதேமாரி பார்த்தீங்கன்னா மனுஷனோட கையெல்லாம் வெட்டி கும்பலாக எடுத்துன்னு போய் கடலில் போடுற மாரி ஒரு சீன் வருதுங்க. அதை வந்து கேமராவை கடலுக்கு கீழே இருந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அற்புதமாக எடுத்திருக்காங்க அந்த சீனும். அதாவது ஆக்ஷன் படம் பார்க்குறவங்களுக்கு இது ரொம்பவே பிடிக்கும். ட்ரெய்லரில் கடைசியில் சூர்யா சார் வந்து முதலையை குத்தி தூக்கி போடுற மாரி ஒரு சீன் வரும். அது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கும்போது தண்ணியில் முதல்ல வரா மாரி தான் இருக்கும். ஆனால் கீழேருந்து தண்ணிக்குள்ளேருந்து முதலையை குத்தி தூக்கி போடுற சீன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக எடுத்திருப்பாங்க. அது உண்மையிலே முதலையை குத்தி தூக்கி போடுற மாரி இருக்குங்க. அந்த அளவுக்கு காட்சி அமைப்பு அருமையாக எடுத்திருக்காங்க. உண்மையிலே கங்குவா படம் தரமான ஆக்ஷன் படங்க. கங்குவா ட்ரெய்லரில் ஒவ்வொரு சீன்லேயும் படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக்கும் மியூசிக்கும் தேவி ஸ்ரீ பிரசாத் சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதேமாரி கங்குவா படம் சூர்யா சார் அவர்களுக்கும் சிறுத்தை சிவா அவர்களுக்கும் ஒரு மைல்கல்லாக அமையுங்க.